pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டுக்கு வந்த உடனே கோமதி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் பாண்டியனை பார்த்து அழுகுறாங்க, ஆறுதலாக பேசுகிறாங்க. இங்கே அழுதுட்டு இருக்க அரசியை பார்த்து கோமதி திட்டுறாங்க. போதுமா உனக்கு, இப்படிலாம் நடக்கணும் தானே நீ ஆசைப்பட்ட? உன் அப்பா மறுபடி வீட்டுக்கு வந்ததை பார்த்து அழுகுறியா, இல்லை நீ செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து அழுகுறியா அரசி? நீ இப்படிலாம் செய்வேன்னு எதிர்பார்க்காத உன் அப்பா அவமானப்பட்டு வீட்டை விட்டே வெளியில போகிற நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டல, இப்பயாவது நீ ரொம்ப நிம்மதியாரு அப்படின்னு அரசியை திட்டுறாங்க கோமதி. உடனே அரசி, அம்மா என்னை மன்னிச்சிருங்க, அப்பா இப்படி வீட்டை விட்டு போறதுக்கு காரணமே நானா இருப்பேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்பா நீங்க எனக்காக ஏன்பா வீட்டை விட்டு வெளியில போகணும், என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் செஞ்சது பெரிய தப்புன்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. நீங்க இனி என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். கண்டிப்பா அந்த குமாரை பார்க்கவோ பேசவோ மாட்டேன். குமார் என் மனசுல இல்லவே இல்லப்பா, நீங்க சொல்ற பேச்சை மட்டும்தான் கேட்பேன், இது சத்தியம்ப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. ஆனாலும் இது எதையுமே எதிர்பார்க்காத இங்க ஏமாந்து போயிட்டேன், இந்த பொண்ணை நம்பி ஏமாந்து போயிட்டேன், அரசியை நம்பி ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்லி என்னதான் அரசி இங்க வந்து சத்தியம் பண்ணாலும் நான் இப்படி ஒரு தப்பை செய்யவே மாட்டேன்னு உறுதியா சொன்னாலும் எதையுமே கேட்காத இங்க வந்து பாண்டியன் அரசிக்கு பதில் பேசாம அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற இங்க சுகன்யா நினைக்கிறாங்க, என்ன இந்த அரசி பிரச்சனை வந்த உடனே குமாரை மறந்துட்டாளா? குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கணும், வீட்டில் உள்ள எல்லாரையும் அவமானப்படுத்தணும்னு பார்த்தா இந்த பிரச்சனை இப்படியே முடிஞ்சிரும் போலயே. பிரச்சனையை பெருசாக்கியாவது அரசிக்கு கண்டிப்பா குமாரை கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப அவமானப்பட்டு நிக்கிற இந்த பாண்டியனையும் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையும் மறுபடியும் அவமானப்பட்டு தலை குனிய வைக்கணும். அரசி கண்டிப்பா மனசு மாறிடக்கூடாது. நாம போட்ட திட்டம்லாம் அப்புறம் ஒன்றும் இல்லாம போயிருமே, அங்க குமரவேலுக்கும் சக்திவேலுக்கும் உதவி செய்யறதா சொல்லியிருக்கேனே அப்படின்னு இதை அரசி பேசினதெல்லாம் பார்த்துக்கிட்டே நிக்கிற சுகன்யா நினைக்கிறாங்க. இங்க சரவணன் பாண்டியன் கிட்ட போய் பேசுறாரு. அப்பா நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்கப்பா, இன்னைக்கு நீங்க எங்கேயும் போக வேண்டாம், கடையை பத்தியும் யோசிக்க வேண்டாம், கடையை பார்த்துக்க நான் செந்தில் மாமான்னு எல்லாரும் இருக்கோம்ப்பா. அது மட்டும் இல்லை, தங்கச்சி செஞ்சது பெரிய தப்பு தான், அதுக்காக நீங்க வீட்டை விட்டு வெளியில போகணுமாப்பா? இதை நீங்க பார்த்து பார்த்து கட்டின வீடு, நீங்க தான்ப்பா இந்த வீட்டில் இருக்கணும், மற்றபடி இதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே கோமதியும், ஏங்க எனக்கு ஒரு யோசனை தோணுது, இன்னும் இந்த அரசியை நம்பிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. ஏற்கனவே உங்கள் அக்கா வீட்டுக்காரர் வந்து இங்கே எப்படியாவது அரசிக்கு அந்த அவங்க பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சி பொண்ணெல்லாம் கேட்டாங்கல்ல, மறுபடியும் ஏங்க அவங்கக்கிட்ட அரசியை பற்றி பேசக்கூடாது? இவ படித்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, அந்த குமாரை போய் நம்பியிருக்கா, இவளெல்லாம் படிக்க வச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால சீக்கிரமாகவே அரசிக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சாதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் இவளை நம்பி காலேஜுக்கு அனுப்புனா அந்த குமாரும் சும்மா இருக்க மாட்டான், இந்த அரசியும் மனசு மாறிடுவாங்க, எனக்கு என்னவோ அப்படிதான் தோணுது அப்படின்னு சொல்ல, உடனே பழனியும், என்னக்கா இது, அரசி செஞ்சது தப்பு தான், அதுக்காக படிப்பெல்லாம் நிப்பாட்டிட்டு இப்படி உடனே கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணுமாக்கா, வேண்டாங்க்கான்னு சொல்ல, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை அவ செஞ்சிருக்கா, அவ நல்லா படித்து முன்னேறுவா, பெரிய வேலைக்கெல்லாம் போவான்னு இங்கே உங்கள் மச்சான் ஆசைப்பட்ட மாதிரியா அந்த அரசி நடந்துக்கிட்டா? யார்கிட்ட பேசக்கூடாதோ யார்கிட்ட பழகக்கூடாதோ அதுவும் போயும் போயும் அந்த குமாரை போய் விரும்பினதுக்கு அப்புறமா இவ படித்தா என்ன படிக்கலனா என்ன, நமக்கு நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, அதுக்காகவே சீக்கிரமாக அந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சே ஆகணும் அப்படின்னு கோமதி இங்கே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே அரசியும், மாமா அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை நான் கேட்குறேன், இனி நான் படிக்க வேண்டான்னு சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை எனக்கு கல்யாண ஏற்பாடு செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் அப்பா அம்மா அவமானப்பட்டு நிற்கிறது அது என்னால் நடக்கவே கூடாது அப்படின்னு அரசியும் மனசு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அரசி தனியாக ரூமில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த சமயம் மெதுவாக அங்கே போன சுகன்யா, அரசி மனசு மாறவே கூடாது, வீட்டில் உள்ளவங்க வேற கல்யாண ஏற்பாடு செய்யணும், சொந்தக்கார பையனை பார்த்து சீக்கிரமாக அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசிகிட்டு இருக்க இந்த அரசியும் அவங்க சொல்கிற எல்லாத்துக்கும் சரின்னு சொல்கிறாளே தவிர்த்து குமாரை மறந்துட்டாளா? குமாருக்கு அரசிக்கும் கல்யாணம் நடக்கலன்னா நம்ம நினச்சது எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு மெதுவாக அரசிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன அரசி இது, வீட்டில் இப்படி நீ விரும்புகிற விஷயம் தெரிஞ்சா பிரச்சனை வரதானே செய்யும், அதுக்காக நீ ரொம்ப ஆசைப்பட்டு விரும்பின குமாரை அதுக்குள்ளே மறந்துட்டு கல்யாண ஏற்பாடு செய்யறதுக்கு கூட சரின்னு சொல்லிட்டு இருக்க, நீ சரி தப்பு இல்லையா அரசி, உன்னையே நினச்சிட்டு இருக்க குமாரை நீ ஏமாத்த போறியான்னு கேட்க அரசி இருந்த கோவத்தில், அத்தை இத்தனை நாள் நான் உங்களை நம்பிட்டு இருந்தேன், ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமாவும் நீங்கள் குமாருக்கு சப்போர்ட் பண்ணீங்க, குமாரை பற்றி என்கிட்ட வந்து பேசின எதையும் நீங்கள் சொல்லாமல் என்ன தானே நீங்கள் இன்னும் அவமானப்படுத்துகிற மாதிரி என் அம்மா கிட்ட மாட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க. குமார் மட்டுமா தப்பு பண்ணுனா இந்த அரசியும் தானே விரும்பியிருக்கா, இவளே தானே அங்கே வெளியிலையும் போயிருக்கான்னு சொன்னீங்களே, நீங்கள் வரப்போய் தானே அத்தை நான் வந்து இங்கே குமார் கூட வெளியில் கிளம்புனேன், நீங்கள் என் கூட வந்ததை பற்றி எதுவுமே சொல்லாமல் இந்த விஷயத்தில் நீங்கள் என்னவோ தலையிடாத மாதிரி அமைதியாக இருந்தீங்க, எல்லா தப்பும் என் மேலே இருக்குன்ற மாதிரி தானே பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன ரொம்ப அக்கறை என் மேலே இருக்கிற மாதிரி வந்து பேசுகிறீங்க, போதும் போதும், நீங்கள் குமாருக்கு சப்போர்ட் பண்ணி நானும் உங்கள் பேச்சை கேட்டு என் குடும்பத்தில் உள்ளவங்க அவமானப்பட்ட வரைக்கும் போதும், நீங்கள் என் அத்தையாக இருக்கிறதுனால தான் நான் பொறுமையாக இருக்கேன், இல்லைனா நான் உங்களை பற்றி சொன்னால் பழனி மாமா என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியுமா? நான் உங்களை பற்றி சொன்னால் கண்டிப்பாக இந்த வீட்டில் நீங்கள் மருமகளாக இருக்க முடியாது, அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் பொறுமையாக இருக்கேன். இன்னொரு தடவை அந்த குமாரை பற்றியோ குமாரோட விஷயத்தை பற்றியோ என்கிட்ட வந்து நீங்கள் பேசவே கூடாது, நீங்கள் அத்தன்ற மரியாதையோட நடந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது என் வாழ்க்கைக்கும் நல்லது. போதும் போதும், என்னால் என் அப்பா அவமானப்பட்டு வீட்டை விட்டே வெளியில போகிற நிலமை என்னால் தானே வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் குமாரை நான் விரும்பணும்னு எதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க? குமாரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு எதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் குமாருக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொல்லி என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடாதீங்க. இப்படியெல்லாம் மறுபடியும் குமாருக்கும் அந்த சக்திவேலுக்கும் சப்போர்ட் பண்ணி வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு பின்னாடி நீங்களும் இருக்கீங்கன்ற உண்மையை பழனி மாமா கிட்ட மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி உங்களையும் அப்புறம் நான் வசமாக மாட்டி விட வேண்டியதாக போயிடும். உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், இதை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். என் வாழ்க்கையை பற்றி என்ன முடிவெடுக்கணும்னு என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியும், அவங்க அதை பார்த்துப்பாங்க. நீங்கள் பேசாமல் உங்கள் வேலையை பாருங்கள், குமாருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
குமாரையும் அவன் வேலையை பார்க்க சொல்லுங்க. இனி அந்த குமாரே வந்து பேசினாலும் நான் பேச போகிறதும் இல்லை, குமார் என் மனசுலயே இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே அவமானப்படுத்தி சுகன்யாவை உடனே வெளியில் அனுப்பிடுறாங்க. சுகன்யா நினைக்கிறாங்க, என்ன இது, இந்த பிரச்சனையிலேயே இந்த அரசி மனசு மாறிட்டா, போயும் போயும் இந்த அரசியை போய் விரும்பியிருக்கானே அந்த குமார், அவனை சொல்லணும் முதல்ல. அவங்க திட்டம் போட்டது நடக்கும்னு எனக்கு என்னவோ தோணலை. இங்கே நடக்கிற எல்லாத்தையுமே கண்டிப்பாக போய் அந்த குமாருக்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும் சொல்லணும். கல்யாண ஏற்பாடெல்லாம் வேற செய்கிறாங்களே, உடனே நிப்பாட்டணும். பெரிய பிரச்சனை செஞ்சு கண்டிப்பாக அரசி குமாரை தான் கல்யாணம் பண்ணணும், ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க சுகன்யா. அரசி செஞ்ச இந்த வேலையால் வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கிறாரு பாண்டியன். ஆனால் கோமதியால் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு என் அண்ணன் முத்துவேல்கிட்டையும் பேசணும், அதே மாதிரி இங்கே நம்ம சொந்தக்காரங்க கிட்டேயும் பேசி சீக்கிரமாகவே அரசிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு இங்கே வந்து கோமதி பாண்டியனோட அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏற்கனவே அண்ணன் வந்து இங்கே உங்கள் பையனை பற்றியும் இங்கே வந்து உங்கள் பையனுக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு பேசுனதா என் வீட்டுக்காரர் சொன்னார். நாங்கள் இப்போ அந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கலான்னு நினைக்கிறோம். உங்கள் பையனை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும். நாம் வேற சொந்தக்காரங்களாக இருக்கிறதுனால சீக்கிரமாக அரசி படிப்பு முடிக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணத்தை செஞ்சிடலான்னு நாங்கள் முடிவெடுத்துட்டோம். நீங்கள் அரசியை எப்போ வேணும்னாலும் பொண்ணு பார்க்க வரலாம். இதை பற்றி வீட்டில் பேசிட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள் அப்படின்னு கோமதி ஃபோன் பண்ணி சொல்ல அதை கேட்டுட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி சொந்தக்கார பையனாக இருந்தால் நல்லா இருக்கும், அரசி செஞ்ச இந்த வேலையும் வெளியில் தெரியாது, அந்த குமாராலையும் சக்திவேலாலையும் இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நம்ம சொந்தக்கார பையனை தான் அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கோமதி முடிவெடுக்கிறாங்க. இதை பற்றி கோமதி பாண்டியன் கிட்ட சொல்ல உடனே இங்கே பாண்டியனோ, உனக்கு என்ன சரின்னு படுதோ அதையே நீ செய். அரசியோட வாழ்க்கையில என்னென்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டனோ எதுவுமே நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா கோமதி, இதில் நான் என்ன முடிவெடுக்கிறது, நீயே இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செய், ஆனால் அரசி இதில் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே வந்த அரசியும், அப்பா இனிமேல் நான் உங்கள் பேச்சை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டேன்ப்பா, அதனால நீங்கள் கல்யாண ஏற்பாடு செஞ்சாலும் அது என் வாழ்க்கைக்கு சரியாக தான் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். படிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனால் நீங்கள் யாரும் என்னை நம்பலை, உங்கள் முடிவையே நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க அரசி. வீட்டில் நடக்கிற எல்லாத்தையுமே கண்டிப்பாக இந்த சக்திவேல்கிட்டையும் குமரவேல்கிட்டையும் சொல்லணும். அப்போ தான் நடக்க போகிற கல்யாணத்தையும் நிப்பாட்டி குடும்பத்தையே அவமானப்படுத்துவாங்க, ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி முத்துவேல் வீட்டுக்கு மெதுவாக கிளம்புறாங்க சுகன்யா. இதை பார்த்த பழனியும், சுகன்யா எங்கே கிளம்புற? நான் கடைக்கு போகிறேன். ஆமாம் நீ எங்கே போகிறேன்னு கேட்க, நான் வேற எங்கே போவேன், நீங்கள் இல்லைன்னா இந்த வீட்டில் என்ன அப்படியே அமைதியாக இருந்துட்டு இருக்க முடியுமா? நான் உங்கள் அண்ணன்க வீட்டுக்கு தான் போகிறேன், அங்கே இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த அரசி செஞ்ச பிரச்சனையால் வீட்டில் உள்ள எல்லாரும் எப்போ பார்த்தாலும் அமைதியாக சோகமாக அழுதுகிட்டே இருக்காங்க. இவங்க முகத்தெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ நேரம் தான் நான் இங்கேயே இருக்க முடியும், நான் அங்கே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே பழனி சொல்கிறாரு, இங்கே உள்ள விஷயத்த என் அண்ணன்க வீட்டில் போய் சொல்லாத, அதெல்லாம் கேட்டு எங்கள் அண்ணன்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அதனால் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோ, நீ இந்த வீட்டோட மருமக, என் மனைவின்றதை கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே வீட்டில் நடக்கிற எதையும் நீ அங்கே சொல்லவே கூடாது, புரியுதா அப்படின்னு பழனி சொல்கிறாரு. போதும் போதும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா? இதுதான் எனக்கு வேலையா? இங்கே நடக்கிறதெல்லாம் சொல்கிறதுக்காக தான் உங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு போகிறேன்னா என்ன? போய் உங்கள் வேலையை பாருங்க, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அங்கே முத்துவேல் வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் சுகன்யா இப்படி முத்துவேல் வீட்டுக்கு போகிறது பழனிக்கு பிடிக்கலனாலும் இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனையில் சுகன்யா கிட்ட இதை பற்றி சொன்னால் கண்டிப்பாக கேட்கவும் மாட்டா. இவளால் பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாது. நான் என்னவோ சுகன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறதா என் மச்சான் அக்கான்னு வீட்டில் உள்ள எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ என்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுகன்யா இப்படி எதிர்த்து பேசினாலும் ரொம்ப பொறுமையாகவே இருக்கிறாரு பழனி. இங்கே அரசிக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க. சொந்தக்காரங்க மூலமாக அரசியை பொண்ணு பார்க்க வர எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. அப்போ தான் இங்கே வந்து யோசிக்கிறாங்க கோமதி, என் அண்ணன்களாலையும் அந்த குமாராலையும் என் பொண்ணு அரசிக்கு மட்டும் இல்லை என் வீட்டில் உள்ளவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா என் அண்ணன் முத்துவேல்கிட்ட நான் போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக முத்துவேலோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அழுதுகிட்டே இங்கே கோமதியும், முத்தண்ணே நீ கொஞ்சம் வெளியில வா அப்படின்னு சொல்ல அங்கே இருந்த அப்பத்தா முத்துவேல்னு எல்லாரும் வெளியில வராங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, அண்ணே என் பொண்ணால கண்டிப்பாக உன் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வர நான் விட மாட்டேன். அதே மாதிரி அந்த குமாருக்கிட்டையும் சொல்லி வை, அவனாலையும் என் பொண்ணுக்கோ என் வீட்டில் உள்ளவங்களுக்கோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நாங்கள் என்றைக்கும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா என் பொண்ணுக்கு நான் கல்யாண ஏற்பாடை செஞ்சிட்ருக்கேன். அரசிக்கு நல்ல மாப்பிள்ளையா நல்ல வரன் வந்திருக்கு. அவளை இனிமேல் நாங்கள் படிக்க வைக்க வேண்டாம், கல்யாணம் செஞ்சு அனுப்பிடலான்னு பார்க்குறோம். இதுக்கும் காரணம் இந்த குமாரு தானே, உன் வீட்டில் உள்ள குமார். உனக்கே நடந்த பிரச்சனை எல்லாமே தெரியும். நீ மட்டும்தானே இந்த வீட்டில் கொஞ்சம் நியாயமாக பேசுவ. அதனால இந்த குமாரா இருக்கட்டும் சக்திவேல் அண்ணனா இருக்கட்டும் அவங்க இந்த கல்யாணத்தில் தலையிடவும் கூடாது, எந்த பிரச்சனையும் செய்யவும் கூடாது. நீ தானே ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். இது வரைக்கும் நீ என்னை தங்கச்சியாக யோசிக்கவும் இல்லை, இந்த வீட்டுக்குள்ளே நான் வரக்கூடாதுன்னு நீங்கள் ரெண்டு பேரும் நினச்ச மாதிரியே நானும் குடும்பமாக நல்லா தான் இருக்கேன். ஆனால் இப்போ நான் இருக்கிற நிலமை உனக்கு என்னன்னு தெரியும். என்னை தங்கச்சியாக பார்க்க வேண்டாம், உன் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ஆளாக பார்த்து எனக்கு இந்த உதவியை நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கோமதி அங்கே போகிறத பார்த்துட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாரு முத்துவேல். உடனே முத்துவேலும், என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த குமார் உங்கள் வீட்டு விஷயத்தில் தலையிட மாட்டான். நீ எப்பயும் போல உன் பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வை, இல்லை என்ன வேணாலும் செய், ஆனால் நாங்கள் யாரும் அதில் தலையிடவும் மாட்டோம். குமார் கண்டிப்பாக இனி அந்த அரசி பக்கமே வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அங்கேருந்து கிளம்பிடுறாங்க கோமதி. இதை பார்த்துட்டு அப்பத்தாவும், இப்பயாவது ஒரு நல்ல முடிவாக சொன்னியே முத்துவேலு, அந்த சக்திவேல் செய்கிறதும் சரியில்லை, இந்த குமார் செய்கிறதும் சரியில்லை, நீ தான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லி நீ தான் புரிய வைக்கணும். பாவம் இந்த கோமதி எவ்வளோ பிரச்சனையை தான் அவளால் தாங்க முடியும். ஒவ்வொரு பசங்களும் ஒவ்வொரு பிரச்சனையை கொண்டு வரும்போது கோமதி ஒரு நாள் கூட அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்து நான் பார்க்கவே இல்லை. நீ தான் இங்கே சக்திவேல்கிட்டையும் இந்த குமார்கிட்டையும் சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாடத்தை புகட்டணும். அப்பயாவது இந்த குமார் திருந்துறானான்னு பார்ப்போம். குமாருக்கும் சீக்கிரமாகவே ஒரு கல்யாண ஏற்பாடை நீ செய்யணும். நம்ம சொந்தக்கார பொண்ணு யாராவது இருந்தால் உடனே பார்த்து கல்யாண ஏற்பாடை செய் அப்படின்ற மாதிரி இங்கே அப்பத்தாவும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்கே முத்துவேலும் சரி இதை பற்றி இங்கே சக்திவேல்கிட்டையும் குமார்கிட்டையும் பேசலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காரு.
அந்த சமயம் இங்கே சுகன்யா வந்து முத்துவேல் வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு வடிவு கேட்குறாங்க, ஏன் சுகன்யா அங்கே வீட்டில் அம்புட்டு பிரச்சனை போயிட்டுருக்கு, நீ என்ன இவ்வளோ சாதாரணமாக சந்தோஷமா இங்கே வரேன்னு கேட்க, நான் என்ன செய்ய முடியும், அந்த அரசியால் வீட்டில் உள்ளவங்க சாப்பிடாம ரொம்ப சோகமாக எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க, அங்கே இருக்கவே எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் பாட்டுக்கு இங்கே கிளம்பி வந்துட்டேன். ஆமாம் குமார் எங்க அப்படின்னு கேட்க, அதை ஏன் கேட்குற, குமார் ரூம்லேயே தான் இருக்கான், அவன் வெளியில் வந்தாதான் பிரச்சனை செய்கிறானே, அவன் எங்கேயும் போக வேண்டான்னு நான் தான் ரூமில் இருக்க வச்சிருக்கேன்னு மாறி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே வடிவுக்கிட்ட கேட்குறாங்க, இல்லை நான் குமாருக்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, நீ போய் பார்த்து அந்த குமார் திருந்துற மாதிரி ஏதாவது பேசிட்டு வா சுகன்யா அப்படின்னு அப்பத்தா சொல்ல குமாரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே வந்து சுகன்யா குமார் ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு சுகன்யா போயிட்டு கேட்குறாங்க, என்ன குமார் நீயும் அந்த அரசி மாதிரியே இருக்க, ஆனால் அரசியே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா, நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கன்னு கேட்க, அரசியை நீ என்ன உண்மையாவ விரும்புகிற, அவளை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நீ அவமானப்படுத்த வேண்டியது அந்த பாண்டியனன் தானே ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, அது என்னவோ நடக்கிற மாதிரியே தெரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து சக்திவேலும் வந்துடுறாரு. சக்திவேல் சுகன்யா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் அந்த பாண்டியன் வீட்டில் அப்படி என்னதான் செஞ்சிட்டு இருக்காங்க, அங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்க, அங்கே கல்யாண ஏற்பாடு நடக்குது, சொந்தக்காரங்க மூலமாக அரசியை பொண்ணு பார்க்க வர போகிறாங்களாம், பொண்ணை பார்த்த உடனே இங்கே வந்து சம்மதம்னு சொல்லிட்டாங்கன்னா கல்யாண ஏற்பாடை சீக்கிரமாக செய்ய போகிறாங்களாம், இனி நீங்கள் நான் யார் நினச்சாலும் எதுவும் நடக்க போகிறதில்ல, அந்த அரசி வேற யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு போக போறா, அப்படி மட்டும் நடந்தா பாண்டியன் குடும்பத்தை நீங்கள் அவமானப்படுத்த முடியாமல் போயிடும். நானும் எவ்வளவோ சொன்னேன், அரசி என்னடானா என் அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்பேன், இனி அந்த குமாரை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், குமாரோட நினைப்பே எனக்கு வராதுன்னு அந்த பாண்டியன் கிட்ட வேற சத்தியம் செஞ்சு கொடுத்துருக்கான் அந்த அரசி, அதனால இனி நீ போய் பேசினாலும் அரசி கண்டிப்பாக உன்னை கண்டுக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே சக்திவேலும் இவ்வளோ செஞ்சுட்டானா அந்த பாண்டியன், அவன் என்னவோ அவமானப்பட்டு இந்த விஷயத்தால தலை குனிஞ்சு நிற்பான், எப்படியாவது இங்கே அரசியவும் இந்த வச்சு இங்கே கல்யாணம் பண்ண வச்சாச்சுன்னா அப்புறம் இந்த வீட்டுக்கு தானே அவள் மருமகளாக வரணும், கண்டிப்பாக அந்த பாண்டியன் தலை நிமிர முடியாதுன்னு நினச்சா கல்யாணம் ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்களா, அவன் செய்கிறத செய்யட்டும், எப்படி அந்த பழனியோட கல்யாணத்தை நிப்பாட்டி நான் நினச்ச பொண்ணையே பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பழனியோட வாழ்க்கையில் நான் ஒரு வாழ்க்கையை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தனோ அதே மாதிரி தான் எத்தனை முறை அந்த அரசிக்கு கல்யாண ஏற்பாடு செஞ்சாலும் ஒவ்வொன்றையும் நான் ஒன்றும் இல்லாமல் செஞ்சு இந்த அரசிக்கு கல்யாணமாக நான் விட போகிறதே கிடையாது.
குமார
அப்புறம் அந்த பாண்டியன் என்ன செய்கிறான்னு நான் பார்க்குறேன், கண்டிப்பாக அரசிக்கும் குமாருக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சிரிச்சுக்கிட்டே சுகன்யா சொல்கிறாங்க, அதானே பார்த்தேன், அதனால தான் அந்த பாண்டியன் வீட்டில் நடக்கிற ஒவ்வொன்றையும் உங்ககிட்ட வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், எப்படியாவது அரசியை பொண்ணு பார்க்க வரவங்க கிட்ட அரசியை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லை, அரசி வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க போயிடணும். எத்தனை மாப்பிள்ளைய பார்த்தாலும் அரசி கல்யாணம் பண்ணணும்னா அது கண்டிப்பாக குமாரை மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும். மற்றபடி அவங்க நினைக்கிற ஒரு நல்ல வாழ்க்கை அரசிக்கு அமையவே கூடாது. அந்த அரசிக்கு எவ்வளோ திமிரு இருந்தா நான் சொன்னதெல்லாம் இனி கேட்க மாட்டேன், நீங்கள் அந்த குமாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு நல்லாவே தெரியும். ஏன்னா எனக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னா என் அம்மா அப்பா பேச்சு தான் கேட்பேன்னு என்னையே எதிர்த்து பேசி அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பிட்டானா பார்த்துக்கோங்களேன். இனி நான் என்ன சொன்னாலும் அரசி நம்ப மாட்டா. ஏன்னா இந்த குமார் திட்டம் போட்டு தான் அவளை வந்து விரும்பியிருக்கான் அப்படின்றது அரசிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வந்துருச்சு. வீட்டில் உள்ள யாரும் அரசியால் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு அந்த அரசி நினைக்கிறா. அதனால தான் இந்த கல்யாணத்துக்கே சீக்கிரமாக ஒத்துக்கிட்டா. தான் படிப்பு கூட வேண்டாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கா அரசி. அப்பா அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிற அரசியாலேயே மறுபடியும் அந்த வீட்டில் உள்ளவங்களை நீங்கள் அவமானப்படுத்தணும் அப்படின்னு சுகன்யா பாண்டியன் வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் சக்திவேல்கிட்டையும் குமாருக்கிட்டையும் சொன்னது மட்டும் இல்லாமல் கல்யாண ஏற்பாடெல்லாம் நிப்பாட்டுறதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே அரசிக்கு மறுபடியும் இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்து குமாரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இதை பற்றி பேசிகிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே அந்த பக்கமாக வந்த முத்துவேல் கேட்டுடுறாரு. கேட்டது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கோவமா, இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம் சக்திவேல், இந்த சுகன்யா தான். இவங்க தான் இப்படி தேவையில்லாமல் குமாருக்கிட்ட இப்படி ஒரு தப்பான முடிவெடுக்க சொன்னதுனால குமாரும் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கான். இதுக்காக தான் கோமதி முன்கூட்டியே என்கிட்ட வந்து சொல்லியிருக்கா. நான் கோமதி கிட்ட சொன்ன மாதிரி இனி இந்த குமார் அரசி வழிக்கு போகக்கூடாது. அப்படி இவங்க என் பேச்சை கேட்கலன்னா குமாரையும் சக்திவேலையும் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பவும் நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே முத்துவேல் ரொம்ப கோவமாக அங்கே சக்திவேலோட ரூமுக்கு போயிட்டு, என்ன சக்திவேலு, மூணு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? பெருசாக திட்டம் போடுற மாதிரி இருக்கு. என்னவோ அங்கே பிரச்சனை நடந்தது உனக்கு தெரியாத மாதிரி இருந்தியே சக்திவேலு, இப்போதான் தெரியுது இந்த சுகன்யாவோட உதவியோட நீங்கள் இப்படி அந்த கோமதி வீட்டில் பிரச்சனை செய்கிறீங்கன்னு. கோமதியை என் தங்கச்சியாக நான் ஏற்றுக்கல தான், அதுக்குன்னு உன் பையனை வச்சு அந்த அரசியை கல்யாணம் பண்ண வச்சா பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தலாம் திட்டம் போடுறதெல்லாம் தப்புன்னு தெரியல. கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமா இல்லை? என் பொண்ணு ராஜி ஒரு தப்பான முடிவெடுத்து கதரை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்றதுக்காக, இந்த ராஜியால் நம்ம அவமானப்பட்டோன்றதுக்காக அரசியை இந்த வீட்டோட மருமகளாக்கணும்னு நீங்கள் இப்படியெல்லாம் திட்டம் போட்டால் அது என்னைக்கும் நடக்கவே நடக்காது. கோமதி ஏற்கனவே என்கிட்ட வந்து இனி அந்த அரசியால் உங்கள் வீட்டுக்கு பிரச்சனை வராது, இந்த குமாரால் என் வீட்டுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, அரசிக்கு நான் கல்யாண ஏற்பாடை செய்ய போகிறேன்னு என் முன்னாடி வந்து கண் கலங்கி பேசிட்டு போயிருக்கா. நானும் அப்படியெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். இப்போ போய் நீங்கள் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கும் பொண்ணு பார்க்க வர விஷயத்தையே நிப்பாட்டுறதுக்கும் திட்டம் போட்டுட்ருக்கீங்க. இதெல்லாம் நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே சக்திவேலும், அண்ணே இது என் பையனோட வாழ்க்கை, அவன் என்ன விரும்புகிறானோ அதை தான் நான் செஞ்சு கொடுப்பேன். நீங்கள் என்னவோ என் பையன் மேலே உள்ள அக்கறையில் அவனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி பேசுகிறீங்க. இப்போ வரைக்கும் ஏதாவது இங்கே குமாருக்கு நல்லது செஞ்சுருக்கீங்களா? இல்லையே. வசதி வாய்ப்போட வந்த பொண்ணு வீட்டுக்காரங்களும் ராஜி பண்ண வேலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த குமாருக்கு பொண்ணு தராமல் கிளம்பி போயிட்டாங்க.
இப்படி ராஜியால தான் இப்போ வரைக்கும் என் பையன் குமாருக்கு ஒரு நல்லது நடக்காம கல்யாணம் நடக்காம இருக்குது. நீங்களும் அதை கண்டுக்காம இருக்கிறீங்க. உங்களுக்கு உங்க பொண்ணு வாழ்க்கை முக்கியம் நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கும் என் பையனோட வாழ்க்கை முக்கியம் நான் நினைக்க மாட்டேனா? இங்க என் பையன் இப்போ அரசியை விரும்புகிறான். அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அரசியை தான் கண்டிப்பாக குமார் கல்யாணம் பண்ணிப்பான். நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களால் எதுவும் செய்ய முடியாது. அந்த கோமதி வீட்டில் உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களை தப்பாக நினைக்காதீங்க. நான் கண்டிப்பாக இந்த அரசி குமாரோட கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று நடத்தி வைப்பேன் அப்படின்னு கோவமாக பேச உடனே முத்துவேலும், நீ நினைக்கிறது செஞ்சா சக்திவேல் நீ உன் பையன் குமாரை கூட்டிகிட்டு இந்த வீட்டிலேருந்து கிளம்பிரு. நான் நினச்ச மாதிரி நீங்கள் இருந்தால் மட்டும்தான் என் வீட்டில் இருக்கணும். மற்றபடி தேவையில்லாத பிரச்சனை செய்யணும்னு நினச்சா இந்த வீட்டில் உங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்ல உடனே சக்திவேலும், என்னென்ன நீ என்னவோ சம்பாதிச்சு உன் வீட்டில் இருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க, உன் சம்பாத்தியத்தில் நான் இல்லையே, நானும் தானே இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன். சொத்தை பிரிச்சு கொடு, நான் என் பையனை கூட்டிகிட்டு வெளியில போறேன்னு சொல்ல, சொத்தா உனக்குன்னு எங்க இருக்கு சொத்து? நீ கேட்ட உடனே அதெல்லாம் தரதுக்கு நான் ஒன்றும் நீ வச்ச ஆள் இல்லை. நான் சம்பாதிச்ச பணத்துல தான் நீங்கள் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நான் சொன்னதை கேட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கலாம், இல்லைன்னா உன் பையனை கூட்டிகிட்டு இப்போவே வெளியில் போன்னு சொல்ல, சொத்தும் கிடைக்காது, நீயும் என்னை ஏமாத்தலான்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நான் எதுக்கு உன் பேச்சை கேட்கணும்? இந்த வீட்டிலேருந்து வெளியில போக முடியாது, உன்னால் முடிஞ்சது செய். ஆனால் என் பையனுக்கும் அரசிக்கும் கல்யாணத்தை நான் நடத்தி வைப்பேன், அதுவும் உன் முன்னாடியே அப்படின்னு சக்திவேல் ரொம்ப கோவமா பேச உடனே குமாரும், ஆமா பெரியப்பா நான் அரசியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு தாங்க முடியாத முத்துவேல் என் பேச்சையே மீறி இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு இங்க சுகன்யா முன்னாடியே இங்க குமாரையும் சக்திவேலையும் முத்துவேல் பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, வீட்டை விட்டு வெளியில போங்க முதல்ல, இப்படி என் பேச்சை மீறின யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அந்த கோமதியோட வீட்டில் மட்டும் இந்த குமாராலேயோ இல்லை சக்திவேல் உன்னாலேயோ பிரச்சனை வந்தா நான் இங்கே பாண்டியனோட வீட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேனே தவிர்த்து என் பேச்சை மீறி எதிர்த்து பேசின உங்களுக்கு என்னைக்கும் நான் சப்போர்ட் பண்ணவும் மாட்டேன். என் சொத்து என்னைக்கும் உங்களுக்குன்னு வரவே வராது. சுகன்யா, அந்த வீட்டில் உள்ள எல்லாத்தையும் இங்கே வந்து சொல்லி பிரச்சனை செஞ்சிட்ருக்கியா, அசிங்கமா இல்லை? உன்னை போய் பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்புன்னு எனக்கு இப்போதான் புரிய வருது, வெளியில போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சுகன்யா ரொம்ப பயந்துகிட்டு பதட்டமா உடனே அசிங்கப்பட்டு அங்கிருந்து வந்துடுறாங்க. இங்க முத்துவேல் இங்க சக்திவேலையும் குமாரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்புனதுனால அப்பத்தா என்ன செய்யனே தெரியாம கண் கலங்கி போய் நிக்கிறாங்க. இந்த சக்திவேலும் குமாரும் ஏன் தான் திருந்த மாட்டேங்கிறாங்களோ தெரியல, இவங்க ரெண்டு பேரால தான் கோமதியோட வீட்டுல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருதே, இப்ப முத்துவேல் வேற இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டே வெளியில அனுப்பிட்டானே அப்படின்னு அரசையும் குமரவேலும் விரும்பினதுனால இங்க கோமதி வீட்லையும் முத்துவேல் வீட்லையும் இப்படி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு நிக்கிறாங்க அப்பத்தா. அரசிக்கு ஏற்பாடு பண்ற இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டியே ஆவேன் அப்படின்ற கோவத்துல இருக்கிறாரு சக்திவேல்.